ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. பஞ்சமகா புருஷ யோகங்கள் பற்றி பேசும்பொழுது முந்தைய பதிவில் ருட்சக, அதாவது ருட்சக யோகத்தை பற்றி சொல்லியிருந்தேன். இன்று நம் பத்திர யோகம். பத்திர என்று சொன்னாலே பத்திரம், பத்திரமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை இணைத்து பார்க்க வேண்டும். பத்திரம் என்றாலே ஒரு ஜாக்கிரதை உணர்வுடன் இருத்தல் அல்லது ஆவணமாக இருத்தல். பத்திரம் என்றாலே எழுத்துத்துறையில் வரக்கூடிய பத்திரம் தானே அது. இதெல்லாம் ஒரு ஆவணங்கள் என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்தது. இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியவன் புதன். புதன் தான் இந்த விஷயத்துக்கு அடிப்படை. பத்ரா என்றாலே புதனை சார்ந்த யோகத்தை தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு ஞாபகத்துக்காக சொன்னேன். பத்ரா என்றாலே அதை உணர்வு பூர்வத்துடன் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக கவனமாக செயல்படக்கூடியவர்கள் அனைவருமே இந்த புதனையும் குருவையும் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்? புதன் அதிக கல்விகளை கற்கக்கூடியவன், குருவும் அதே போன்று அதிக கல்விகளை கற்று ஆய்வு செய்யக்கூடியவன். இந்த நூல்கள் அதிகமாக உள்ள இடங்களில் எல்லாமே இந்த ஆசிரியர்கள், இந்த வக்கீல் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், கணக்காளர்கள், இந்த பேங்க்ல வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருமே, அதாவது வங்கியில் பணம் புழங்கக்கூடிய இடங்களில் வேலை செய்பவர்கள் எல்லாமே குருவும் புதனையும் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இவருடைய மேக்சிமம் இவங்களுடைய குணங்களை பார்த்தீங்கன்னா மிக ஜாக்கிரதையாக தான் கையாளுவாங்க. எந்த ஒரு ஆசிரியரும் முன்னாடி சண்டைக்கு போக மாட்டார். எந்த ஒரு வங்கி ஊழியரும் முன்னாடி போய் சண்டைக்கு நிற்க மாட்டார். எந்த ஒரு வழக்கறிஞரும், இந்த கால வழக்கறிஞர்களை விட்டுடுங்க, எப்போதுமே வழக்கறிஞர்கள் சண்டையை பற்றி வேணா வழக்காடுவார்களே ஒழிய இவங்க சண்டைக்கு போக மாட்டாங்க. இந்த புதனும் குருவும் அவ்வளவு ஜாக்கிரதையான, மிகவும் பத்திரமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த பத்திர யோகத்தை பற்றி நாம் பார்க்கும்போது புரிந்து கொள்ளலாம். பத்திர யோகம் லக்னத்திற்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தில் அல்லது லக்னத்தில் புதன் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் அது பத்திர யோகம்.
அதாவது கேந்திரங்களில் லக்னத்திலிருந்து கேந்திரங்கள்ல வந்து புதன் இருந்தால் அது ஆட்சியாக இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது வந்து பத்திர யோகம். ஒரு சிலர் சொல்லுவாங்க லக்னத்திலிருந்து 4 கேந்திரங்களில் புதன் எங்க இருந்தாலும் அது இந்த யோகத்தை சாரும் என்று தவறு. எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி வராது. அது மற்ற யோகங்களில் வேணா சேர்ந்துக்கலாம், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையில் வேணா சேரலாமே ஒழிய இந்த பத்திர யோகம் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது ஆட்சியோ உச்சமோ தான் பெற்றிருக்க வேண்டும். ஆட்சி பெற்ற புதன் லக்னத்தில் இருக்க வேண்டும் அல்லது 4இல் இருக்க வேண்டும் என்றால் மிதுன லக்னம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கன்னியா லக்னம் வந்து ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற புதனை பெற்றிருப்பான். தனுர் லக்னம் 7ஆம் இடத்தில் புதனை ஆட்சியாக பெற்றிருப்பான், 10ஆம் இடத்தில் புதனை உச்சமாக பெற்றிருப்பான். மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய ஜாதக கட்டம் 7ஆம் இடத்தில் புதனை உச்சமாக பெற்றிருப்பான் மற்றும் 4ஆம் இடத்தில் புதனை ஆட்சியாக பெற்றிருப்பான். இப்படிதான் அமர்ந்திருக்கும். எனவே இந்த மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுர் லக்னம், மீன லக்னம் இந்த 4 லக்னத்துக்குரியவர்கள் மட்டும்தான் இந்த பத்திர யோகத்துக்கு வர முடியும். மற்ற யோகக்காரங்கள் இங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இப்போ ஒரு விஷயத்தை நீங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க, இணைத்து பாருங்க. இதுக்கு முன்னாடி ருச்சக யோகத்தை சொல்லியிருப்பேன். செவ்வாயுடைய தன்மையில, செவ்வாயை தன்மையில வந்து ருச்சக யோகம் சொல்லும் போது அதிவேகமாக இருப்பவர்கள், அதிவேகத்துக்குரியவர்கள், சண்டை பிரியர்கள் என்று சொல்லியிருப்பேன். இப்போ இந்த பத்திர யோகத்தை பத்தி சொல்ல போறேன். அந்த யோகத்தில் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு, அவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஜாக்கிரதை உணர்வுடன் இருப்பாங்க. அந்த ருச்சக யோகத்துக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 லக்கணமும் வராது. அந்த 4 லக்கணத்துக்குரியவங்களும் ருச்சக யோகத்துக்கு வரமாட்டாங்க. பத்திர யோகத்துல இந்த புதன் சம்பந்தப்பட்ட இந்த பத்திர யோகத்தில் மிதுனம், கன்னி, தனுஷு, மீனம் இந்த நான்கு லக்கணத்துக்குரியவர்கள் மட்டும்தான் சம்பந்தப்படுவாங்க. இந்த ரெண்டு வேறுபாடை பார்த்தீங்களா? அதிவேகம் கொண்டவர்கள் பத்திர யோகத்துல இல்ல, நல்ல சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் வந்து பத்திர யோகத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி நன்கு கல்வி கற்ற குருவும் புதனும் சம்பந்தப்பட்ட நன்கு கல்வி கற்ற நல்ல சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் ருச்சக யோகத்துல வரல, அதிவேகமாவோ கோபமாவோ வரல. அப்ப இங்க என்ன புரியுது? அதிவேகமாக கொண்டவர்கள், அதிவேகமாக செயல்படுபவர்கள் நிதானத்தை இழக்கின்றார்கள். இந்த நிதானமாக செயல்படக்கூடிய பத்திர யோகத்தை சம்பந்தப்பட்டவர்கள், புதனும் குருவும் சம்பந்தப்பட்டவர்கள், நல்ல யோசித்து செயல்படக்கூடியவர்கள், அதிவேகத்திலையும் கோபத்தையும் அதிகமாக காட்டுவது இல்லை.
இந்த லக்னங்களுடைய யோகத்துடைய தன்மையிலே இது கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் எப்போதுமே அட்ஜஸ்ட் பண்ணி எப்போதுமே எல்லாருக்கும் ரெண்டு பக்கமும் சாய்ந்து கொண்டே வாழ்ந்துட முடியுமா என்ன? முடியாது. இந்த ருட்ச யோகத்தை போல சில நேரங்களில் அதிவேகமாகவும் அதிக ஒரு போராடும் தன்மையும் இருக்க வேண்டும். அதனால் தான் எனக்கு அதிகமாக மேச லக்கணம், விருச்சக லக்கணக்காரர்களையும் சிம்ம லக்கணக்காரர்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எதற்குமே அவர்கள் போராட்டத்து குணத்தை கொண்டு வந்திருப்பார்கள். நம்ம பத்திர யோகம் கொண்டவர்களுடைய குணநலங்களை பார்ப்போம். அவர்கள் கல்விமான்கள், யோக வல்லமை உடையவர்கள், சத்வ குணம் உடையவர்கள். இந்த கவனம் பண்ணிக்கங்க, சத்வ குணம் உடையவர்கள். ஆடம்பரங்களையும் விரும்புவார்கள், அழகையும் விரும்புவார்கள். சாஸ்திரங்கள், இந்த சாஸ்திரங்களை படிப்பதில் வல்லமை உடையவர்கள், தன் குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், இன்பத்திலும் செல்வத்திலும் நண்பர்களை பங்கேற்று செயல்படக்கூடியவர்கள். ஏன்னா நண்பர்களுடன் சேர்ந்து அந்த வாழ்க்கையை மேன்மையடையக்கூடியவர்கள். இந்த யோகங்கள் பஞ்சமகா புருஷ யோகங்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல ருச்சக யோகம் பார்த்துட்டோம், பத்திர யோகம் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம அம்ச யோகம், குருவுடைய சம்பந்தப்பட்ட அம்ச யோகத்தை பார்ப்போம். தயவு செய்து இந்த யோகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்தது அம்ச யோகம்.